தெரியாததை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக் கொள்ளுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது அன்றாடம் சமையலில் பயன்படுத்தக்கூடிய கேரட் பார்க்க போறோம். அதில் இவ்வளவு நன்மைகள் இருக்கு. கேரட்டின் தாயகம். கேரட் முதலில் தோன்றியது மத்திய ஆசியாவில், சென்ட்ரல் ஏசியா, குறிப்பாக ஆப்கானிஸ்தான் பகுதியில்தான். பின்னர் ஈரான், துருக்கி, இந்தியா போன்ற நாடுகளுக்கும் பரவியது. இன்றைக்கு உலகம் முழுவதும் பயிரிடப்படுகிறது. கேரட்டின் முக்கிய நன்மைகள். கண் பார்வை பாதுகாப்பு. கேரட்டில் அதிக அளவில் பீட்டா கரோட்டீன், விட்டமின் ஏ உள்ளது. இது கண் பார்வையை கூர்மையாக்குகிறது. இரவு கண் குறைபாட்டை, நைட் பிளைண்ட்னஸ் தடுக்கிறது. உடல் நோய் எதிர்ப்பு சக்தி. விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம் இருப்பதால் நோய் எதிர்ப்பு சக்தி மேம்படும். இதய ஆரோக்கியம். கேரட் உடலில் உள்ள கொலஸ்ட்ராலை குறைத்து இதய நோய்கள் வராமல் காப்பது. சரும அழகு. கேரட்டில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், விட்டமின் ஆ, விட்டமின் சி ஆகியவை சருமத்தை பிரகாசமாக்கும். வயதை தாமதமாக காட்ட உதவும், ஆன்டி ஏஜிங். மலம் கழிவை சீராக்கும். கேரட் நார்ச்சத்து, ஃபைபர் அதிகம் கொண்டது. குடல்களின் செயல்பாட்டை மேம்படுத்தி மலச்சிக்கலை தவிர்க்க உதவும். கல்லீரல் பாதுகாப்பு. கேரட்டில் உள்ள குரோட்டினாய்ட்கள் கல்லீரலை சுத்தமாக்க உதவுகின்றன. புற்றுநோய் தடுப்பு. அண்ட் கேரட்டின் ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஃபைட்டோகெமிக்கல்கள் சில வகையான புற்றுநோய்களை தடுக்கும். உடல் எடை கட்டுப்பாடு. கேரட் குறைந்த கலோரி உணவு என்பதால் கஷ்ட எடையை குறைக்க விரும்புவோர் சாப்பிட ஏற்றது. பீல் ஆரோக்கியம். கேரட்டை மென்று சாப்பிடும்போது பற்களில் படிந்துள்ள அழுக்குகளை நீக்கும். மன ஆரோக்கியம். கேரட்டில் உள்ள பொட்டாசியம், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மன அழுத்தத்தை குறைக்க உதவும். மொத்தத்தில் கேரட் கண், சருமம், கல்லீரல், இதயம், குடல் அனைத்திற்கும் நல்ல ஆரோக்கியத்தை தரும்.